வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இப்போ வந்து இந்த தவம் அப்படிங்கிற இந்த அதிகாரத்துல ஏழு குறள் வந்து பார்த்துட்டோம். ஏழு குறள்களை வந்து வள்ளுவர் வந்து அந்த தவம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நமக்கு எடுத்து சொல்லி அதனுடைய நன்மைகளை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காரு. அதில் ஏழு குறள்கள்ல நாம அதை பார்த்தோம். இப்போ எட்டாவது குறள் வந்து வள்ளுவர் வந்து இந்த தவம்ங்கிற அதிகாரத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னுயிர் தானறப் பெற்றானை ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும் அப்படிங்கிறார். அது என்ன தன்னுயிர் தானற பெற்றானை? அதாவது எல்லா உயிர்களுமே அந்த அந்த தான் அப்படிங்கிற அந்த நான், தான், தனக்கு இப்படிங்கிற இந்த ஒரு அடிப்படையில தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இது வந்து தவறு கிடையாது. அந்த தான் அப்படிங்கிறது வந்து இருந்தாதான் வாழவே முடியும். ஆனால் அதுல வந்து உயர்ந்த நிலை என்ன அப்படின்னாச்சுன்னா, ஒரு கட்டத்துல வந்து அந்த தான்ங்கிறத வந்து அகற்றணும். இந்த தான்ங்கிறத இந்த தானே தானை அகற்ற வேண்டும். அந்த இதை அகற்றினாதான் அதை வந்து அதனாலதான் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு, தன்னுயிர் தன்னுயிர் தான் அறம் பெற்றானை. அந்த தன் உயிரை வந்து அதுல வந்து இந்த தான்ங்கிறது அவனுக்கு பெயரணும். தான் தானற பெற்றானை. அந்த தானற பெற்றானை அப்படின்ட்டு தான் வந்து அந்த மனிதன் வரும் பொழுது அப்பொழுது வந்து அவன் மற்றவர்களுக்கு என்ன செய்கிறது, மற்றவர்களுக்கு, உலக மக்களுக்கு.
ஒரு மனிதனுடைய சுயநலங்கள் வந்து அது தனக்கு தனக்குன்னு வரும்போது நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர் வந்து அவருடைய ஒரு புத்தகத்துல வந்து அதுல எழுதியிருப்பார். இது வந்து விரிந்து போகக்கூடிய அந்த மற்றவர்களுக்காக அந்த தாங்கிற உணர்வு அற்ற ஒன்று. அந்த தாங்கிற அந்த இது வரும் பொழுது அது எப்படி போகும் அப்படின்னு சொன்னா, முதல்ல ஒரு மனிதன் வந்து ஆஹ் தன்னுடைய நாடுன்னு இருப்பான். அதுக்கப்புறம் வந்து அந்த தன்னுடைய நாட்டிலே வந்துக்கிட்டு ஒரு ஒரு தூத்துக்குடி இந்தியாவில் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய எத்தனையோ நாடுகள் உள்ளது. ஒரு சண்டைன்னு வரும்போது எல்லாரும் நாமெல்லாம் யாரோ இந்தியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே இது வந்துக்கிட்டு ஐபிஎல் மேட்ச் வரும்போது நாம வந்து அதுல வந்து அந்த தான் வந்து சுருங்க, எனக்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் ஜெயிக்கணும்னு எனக்கு என்ன இருக்கும். இன்னொருத்தருக்கு வந்து கோலி இருக்கிற இடம் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கர்நாடகத்துக்காரரு சொல்லுவார். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுல வந்து எல்லாரும் அந்த இதுல அப்போ நம்முடைய தாங்கிற எண்ணம் வந்து உடனே சொல்லிடும். சரி, இது வந்து இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களுக்குள்ள இந்த போட்டி இருக்குன்னு சொன்னா, இந்த மாநிலத்துக்குள்ளேயே தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்று நடக்குன்னா நான் என்ன செய்வேன், என்னுடைய மாவட்டம் வந்து வருதான்னு பார்ப்பேன். இப்போ எனக்கு கூட இந்த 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 ரிசல்ட் எல்லாம் போடும்போது இப்படின்னா வந்து இந்த பத்தாம் ரிசல்ட்டு பன்னெண்டாம் ரிசல்ட் எல்லாம் போட்டாங்க. இல்லை என்னடா இங்க நம்ம மாவட்டத்து பிள்ளைகள் யாரும் இருக்காங்களா, அதில் வந்து ஒரு ஹை ரேங்க் எடுத்தவங்க, நம்ம அப்படித்தான் பார்த்தோம். ஆக இந்த தாங்கிறது வந்து தெரியும். அதுக்கப்புறம் சுருங்கும் பொழுது டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்லுவார், அதை சுருங்கும் பொழுது கடைசியில அது வந்து தன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயே வந்து அது அதுல பாகுபாடு வந்து அந்த ரொம்ப தன்னை சுருக்கிக்கிட்டு நான் இந்த இதைத்தான் நான் செய்வேன், மற்றதை வந்து நான் வந்து இந்த குடும்ப உறுப்பினர்கள்லேயே நான் இன்னாருக்கு கொடுப்பதை இன்னொருவருக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தான் வந்து சுருங்கி அப்படி போயிடும்.
அது இந்த தான் வந்து சுருங்க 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 பார்த்தா கடைசியில வந்து மிஞ்சி நிற்கிறது தான் ஒண்ணுதான், எனக்கு ஒண்ணுதான், நான் தான், நான் தான் எப்பவும். இந்த டிக்டேட்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்கல்ல, நான் தான் எப்பவும். ஆக இப்படி வந்து அந்த இதை இந்த தான்ங்கிற அந்த இதை பற்றி அவர் சொல்லுவார். அதே மாதிரிதான் இதை வந்து நாம வந்து சுருக்கிறோம். ஆனா வந்து நாம வந்து விரிய ஆரம்பிச்சோம்னா நம்முடைய எண்ணங்களை எல்லாம் நாம வந்து தன்னுயிர் தானற பெற்றானே. இதுல வந்து அந்த தான்ங்கிறதே இல்லாம அந்த இந்த வாழ்றது பூராவுமே இந்த இந்த தெருக்காக வாழ்றது, இந்த ஊருக்காக வாழ்றது, இந்த டிஸ்ட்ரிக்டுக்காக வாழ்றது, அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டேட்டுக்காக வாழ்றது, இந்த ஸ்டேட்டையும் மீறி இந்த நாட்டுக்காக வாழ்றது, இந்த நாட்டையும் மீறி அவங்க வந்து உலகத்துக்காக வாழ்றாங்க. மெட்ராஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து இந்த நியூக்ளியர் வார் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து அவரு செய்த ஒவ்வொரு மக்களையும் சந்திச்சு அதுக்கு வந்து இந்த கான்ஃபரன்ஸ் எல்லாம் அவங்க போட்டு மக்களை மத்தியில எல்லாத்துலையும் வந்து இந்த அணு ஆயுத பரவல்களை வந்து அவரு வந்து தடுத்து நிறுத்தினார். அப்போ பாருங்க, அவருடைய கண்ணோட்டத்துல வந்து அவருக்கு வந்து அந்த தான்ங்கிறது இந்த உலகம் பூரா இந்த நியூக்ளியர்னால வந்துகிட்டு மக்கள் அழிகிறதோட எல்லாமே இயற்கை மோக்கொண்டு எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்போ இவங்கதான் அந்த மனிதன்ல தன்னுயிர் வந்து தன்னுடைய ஒரே அந்த தனக்காக வாழாமல் அந்த பிறருக்காக வாழக்கூடிய அந்த தன்மை இருக்கு. தன்னுயிர் தானற பெற்றானை தானற பெற்றானை ஏனைய உயிர்கள் எல்லாம் தொழும். பாருங்க, எந்த மக்களை வந்து நாம வந்து தொழுகிறோம். ராமலிங்க வள்ளலார், ராமலிங்க அடிகள், அதே மாதிரி தந்தை பெரியார், அதே மாதிரி நம்ம திருவள்ளுவர் நமக்கு அந்த இதுகளை ஏற்றி நமக்கு கொடுத்துருக்காரு.
அப்படி பார்த்தீங்கன்னா இதுல வந்து யார் வந்து அந்த தன்னுடைய உயிர் வந்து தனக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கே வந்து அது நன்மை அளிக்கக்கூடிய ஒரு உயிர். இதை வந்து அதுக்கு உள்ளாக நிப்பாட்டிடக்கூடாது. அப்படிங்கும் பொழுது அந்த மனிதனுடைய எண்ணங்கள், அவனுடைய சிந்தனைகள், அவனுடைய பேச்சுக்கள் இது எல்லாமே பரந்துபட்ட மக்களுக்கு தான் அது வந்து நன்மை பயக்கும். அப்படிப்பட்ட மனிதனை இந்த தன்னுயிர் தானற தானற பெற்றானை ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும். மண்ணுயிர் எல்லாமே தொழக்கூடியது. அப்படிப்பட்ட மனிதர்களை அப்படி அந்த நம்மை எல்லா மனிதர்களும் தொழுது தொழக்கூடிய நிலைக்கு வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் அந்த தன்னுயிர் தனக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்காகவும், இல்ல எல்லா மக்களுக்காகவும் அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து அந்த வாழ்க்கையை வந்து நாம் செய்ய செய்யத்தான் பிறரால வந்து நாம தொழப்படுவோம் அப்படிங்கிறத இந்த குறள்ல வந்து வள்ளுவர் சொல்றாரு. அடுத்தால அடுத்த குறள்ல என்ன சொல்றார் பார்ப்போம். அதுவரை நன்றி உரை விடைபெறுகிறேன். வணக்கம்.